மாவீரர்களின் புனித மலை பாகம் 2. நீ சாகணும்னு நினைச்சா ஒரு செத்தவனோட சேர நான் உனக்கு உதவுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. லீ ஷினோட குரல் கோபமா ஒலிச்சது. அங்கிருந்த இரண்டு பெரிய வீரர்கள், ஒருத்தர் பெரிய வாளுடனும் இன்னொருத்தர் வாள் மற்றும் கேடயத்துடனும் இருந்தாங்க. அவங்க லீ ஷினை பார்த்து குழப்பமான முகத்தோட நின்னாங்க. அவங்க தலையிட முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். Long Hao Chen சண்டையில லூவோ சாய் ஹூவை கொன்னுட்டான். அதனால நகர பாதுகாப்பு கூட தலையிட முடியாது. பெரிய வாள் வெச்சிருந்த வீரன் கோபமா கத்தினான், என் மூணாவது தம்பி ஒரு சின்ன ஜோக் சொன்னான், ஆனா இந்த சின்ன பையன் அவனை கொன்னுட்டான். இது உங்க நைட் கூட்டாளியின் கருணையா? இந்த வீரர்கள்ல ஒருத்தன் மூணாவது படி இரண்டாவது தரப்போர் வீரன், இன்னொருத்தன் இரண்டாவது படி எட்டாவது தரப்போர் வீரன். அவங்க ரெண்டு பேரும் லீ ஷினுக்கு பயப்படலைன்னாலும் லீ ஷினை ஆதரிக்கும் நைட் கூட்டணியை அவங்களால எதிர்க்க முடியலை. நீங்க குருடனா? என் தம்பி ஒரு பழிவாங்கும் வீரன், ஒரு பாதுகாவலர் வீரன் இல்லை. பழிவாங்கும் வீரர்களோட வழக்கம் அவங்களோட எதிரியை கொல்றதுதான். என் தம்பியோட குணத்தை அறிந்து உன் தோழன் அவன்கிட்ட மோசமா பேசலைன்னா அவன் எப்படி அவனை கொல்லத் துணிஞ்சிருப்பான்? உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா வந்து பாரு. அவள் பேசிக்கொண்டிருக்கும்போதே லீ ஷினோட ரெண்டு கையில இருந்த வாள்கள்ல இருந்து மெல்லிய தங்க சக்தி வெளிப்பட்டு அவளோட உடம்பு வழியா விசித்திரமான பாதைகள்ல பாய்ஞ்சது. லுலு. ஒரு நீளமான ஒலியோட இந்த விசித்திரமான ஒளி ஒரு உயரமான உறுதியான குதிரையோட வடிவத்தை எடுத்தது. அதோட முதுகுல இருந்து ஒரு ஜோடி இறக்கைகள் வெளிப்பட்டுச்சு. இந்த இறக்கைகள் கொண்ட குதிரை இளஞ்சிவப்பு நிறத்துல இருந்தது. அதோட உடல் 2.66 மீட்டர் நீளமும் 2 மீட்டர் உயரமும் கொண்டது. அதோட முதுகுல இருந்து வெளிவந்த இறக்கைகள் அகலமா இல்லை. அது பறக்க முடியாதது போல தெரிந்தது. அதோட தலையின் மேல ஏதோ ஒன்னு வெளியே நீட்டிக்கொண்டிருந்தது. அதோட கண்கள் இளஞ்சிவப்பு நிறத்துல இருந்தன. அதோட உடம்புல இருந்து ஒரு வலுவான வாசனை வந்தது. ரெண்டு இளஞ்சிவப்பு நிற கண்களும் ஒரு கம்பீரமான உணர்வை தந்தன. லீஷின் குதிரை மேல ஏறி அவமதிப்பும் வெறுப்பும் நிறைந்த கண்களோட அந்த ரெண்டு வீரர்களையும் பார்த்தாள். லீ ஷினோட செல்லப்பெயர் நரகத்தில் வளரும் ரோஜா இந்த குதிரையிலிருந்து வந்தது. இது ஒரு இளம் முழுக்க ரோஜா நிற யூனிகார்ன். அது இன்னும் முழுசா வளரலைன்னாலும் அது ஒரு உண்மையான அஞ்சாவது படி மாயாஜால மிருகம். அதுக்கு எதிரா மூணாவது அல்லது நாலாவது படி போர்வீரன் கூட ஒரு தகுதியான எதிரியா இருக்க முடியாது. ஆரம்பத்துல ஒரே படில இருக்கும் மனிதர்கள் கூட மாயாஜால மிருகங்களுக்கு ஈடா இருக்க முடியாது. அவள் நைட் கூட்டணியைச் சேர்ந்த ஒரு நைட்டா? கேடயம் வெச்சிருந்த வீரன் கத்தினான். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. எதுவும் பேசாம அவங்க தோழனோட உடலை தூக்கிக்கிட்டு ஓடிட்டாங்க.
அருகிலிருந்த பல சாகசக்காரர்கள் மெதுவான குரல்ல, ஹாவோ யூ ஹாலின் மிகப்பெரிய மேதையான ஹெல் ரோஸை தெரியாததால இவங்க நிச்சயமா வெளியாட்கள் தான். இவங்களுக்கு சரியா சேவையா இருக்கு. ஆனா அவள் இன்னும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. மூத்த சகோதரி லாங் ஹாஃப் சென் இவ்வளவு நேரமும் லீ ஷினோட பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தான். ஆனா ஒருத்தரை கொன்ன பிறகும் அவனோட முகத்துல ஒரு சின்ன மாற்றமும் இல்லை. ரோஜா யூனிகார்ன்ல இருந்து இறங்கின லீ ஷின் சிரிச்சுக்கிட்டே, சின்ன முட்டாள், நீ ஏன் முதல்ல சாகசக்காரர்களின் சங்கத்துக்கு வந்த அப்படின்னு கேட்டா. அவள் முன்னாடி அந்த குழுவை சேர்ந்த ஒருத்தன்கிட்ட லாங் ஹாஃப் சென்னை பத்தி கேட்டிருந்தா. ஏன்னா அவனை பாம்பு கூடு போன்ற இடத்துக்கு தனியா போக விட அவளுக்கு நிம்மதியா இல்லை. அதனால அவள் அவனை பின் தொடர்ந்து வந்து முன்னாடி நடந்த சம்பவத்தை பார்க்க சரியா நேரத்துக்கு வந்தா. ஆசிரியர் நான் இரண்டாவது படி பணியை ஏற்கணும்னு விரும்பினார் அப்படின்னு லாங் ஹாஃப் சென் பதில் சொன்னான். லீ ஷின் கொஞ்சம் ஆச்சரியத்தோட பதில் சொன்னா, உன் ஆசிரியர் உன்னை உண்மையிலேயே நம்பியிருக்கணும். போகலாம், நானும் உன்னோட வர்றேன். சாகசக்காரர்கள் குழுவுல திரும்ப நுழைஞ்சதும் சாகசக்காரர்கள் லாங் ஹாஃப் சென்னை பார்த்த பார்வை மாறிடுச்சு. அவனுக்கு பக்கத்துல இருந்த சக்தி வாய்ந்த சகோதரியை பத்தி சொல்லவே வேண்டாம். சில நொடிகளிலேயே கொன்னது அந்த கோடரி வெச்சிருந்த போர்வீரனை சந்தேகத்துக்கு இடமில்லாம அவனோட பலம் ஒரு நிலையான நைட்டோட பலம்னு காட்டியது. அவங்களுக்கு தெய்வீக தடை பத்தி தெரியாது. ஆனா லாங் ஹாவோ சென்னோட வயதை கருத்தில் கொண்டு நைட் அலையன்ஸ் அத்தகைய புதையலை பாதுகாக்க வேண்டும்னு அவங்க யூகிச்சாங்க. அவங்க இனிமேல் அவசரமா செயல்பட துணியலை. நைட், சீனியர் நைட், நான் உன் பேச்சை உனக்கு திருப்பிக் கொடுக்கணும். கவுண்டருக்கு பின்னாடி இருந்த பெண் அவங்க திரும்பி வர்றத பார்த்ததும் லாங் ஹாஃப் சென்னுக்கு மரியாதையோட அவனோட பேச்சை திருப்பிக் கொடுத்து அவசரமா முன்னாடி வந்தா. இந்த பேச்சை பார்த்த பிறகு அவள் உடனே வெளியே ஓடி வந்து முழு சண்டையையும் தூரத்துல இருந்து பார்த்தா. லாங் ஹாஃப் சென்னோட தற்போதைய பார்வை ஆர்வமா இருந்தது. இப்ப அவன் அந்த விஷயத்தை கவனிச்சுக்கிட்டதால லாங் ஹாவோ சென் ஹாவோ you நகருக்கு வடக்கே ஒரு பணியை தேர்ந்தெடுத்தான். அது 10 இரண்டாவது படி மாயாஜால மிருகங்களை கொல்றது. சின்ன தம்பி, நான் உன்னோட வரேன், இல்லன்னா எனக்கு நிம்மதியா இருக்காது. ஹாவோ யூவை சுத்தி உயர்ந்த படிநிலை மாயாஜால மிருகங்கள் இல்லைன்னாலும் மூணாவது படிநிலை மிருகங்கள் இன்னும் இருக்கு. சில சமயம் நாலாவது படிநிலை மிருகங்கள் கூட வரலாம். அது மட்டுமில்லாம நான் கூட வந்தா நீ சீக்கிரமா போக முடியும். என்னால முடியாது அக்கா. இந்த பணியை நான் தனியாதான் நிறைவேத்தணும்னு டீச்சர் விரும்பினார். என்ன பிரச்சனை? நீ அதை தனியாவே சாதிப்பாய். நீ மாயாஜால மிருகங்களை கொல்வாய். நீ மத்தவங்களால கவனிக்கப்படாம இருப்பதை உறுதி செய்வது மட்டுமே என் பொறுப்பு. இப்ப அது முடிவு செய்யப்பட்டுவிட்டது, போகலாம். அவள் பேசிக்கொண்டிருக்கும்போதே லீ ஷின் லாங் ஹாஃப் சென்னை சாகசக்காரர்கள் குழுவுல இருந்து வெளியே இழுத்து உடனே ரோஜா யூனிகார்ன்ல நகரத்தை விட்டு வெளியேறினா.
Long Hao Chen ரொம்ப உற்சாகமா இருந்தான். ஏன்னா அவன் ஒரு குதிரையில சவாரி செய்யறது இதுவே முதல் முறை. அந்த ரோஜா மலரோட பின்புறம் ரொம்ப மென்மையா இருந்தது. லீஷின் அவனுக்கு பின்னாடி இருந்தா. அவன் ரோஜாவோட மெல்லிய வாசனையை முகர்ந்தான். ஆனா அது அவனோட அக்காட்ட இருந்து வந்ததா அல்லது ரோஜா யூனிகார்ன்ட்ட இருந்து வந்ததான்னு அவனுக்கு தெரியலை. அவங்க ரெண்டு பேரும் வேகமா வெளியேறினாங்க. அவங்க நகரத்தை விட்டு வெளியேறும்போது லீ ஷின் சிரித்தும் நிக்கலைங்கிறது மட்டுமல்லாம நுழைவாயில்ல இருந்த காவலர்களால வணக்கம் செலுத்தப்பட்டதும் லாங் ஹாஃப் சென் ஆச்சரியப்பட்டான். ஹாவோயூ நகரத்தை விட்டு வெளியேறின ரோஜா யூனிகார்ன் மேலும் வேகமா ஓடுச்சு. லாங் ஹாஃப் சென்னை உலுக்கியது. அவன் ரோஜா யூனிகார்னோட உடம்புல இருந்து ஒரு சிவப்பு ஒளி வெளியே வர்றத பார்த்தான். அது அருகிலிருந்த வெப்பநிலையை தெளிவா அதிகப்படுத்தி அதோட வேகத்தை அதிகரிச்சது. ஆனா சிவப்பு தடையோட பாதுகாப்பு காரணமா காத்துல இருந்து எந்த அழுத்தத்தையும் அவன் உணரலை. ரோஜா யூனிகார்னோட இறக்கைகள் அடிக்கடி நீண்டு மேலும் நிலையானதா மாறுச்சு. பயண வேகம் பறக்கும் இயந்திரத்தோட வேகத்தை போல வேகமா இருந்தது. ரொம்ப சீக்கிரம். அக்கா, உங்க குதிரை அருமையா இருக்கு. எனக்கும் இப்படி ஒரு குதிரை கிடைக்குமா? லாங் ஹாஃப் சென் இன்னும் ஒரு குழந்தைதான். இந்த மாதிரியான புது அனுபவத்தை கண்டு அவன் எப்படி உற்சாகமா இருக்காம இருக்க முடியும்? லீஷின் சிரிச்சா, நீ ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா நான் உனக்கு சொல்வேன். லாங் ஹாஃப் சென் சொன்னான், தயவு செஞ்சு கேளுங்க மூத்த சகோதரி. லீ ஷின், நீங்க முதல் தடவையா ஒருத்தரை கொன்னீங்களா? அப்படி இருந்தா அப்புறம் உங்களுக்கு ஏன் தொந்தரவு இல்லை? முதல் தடவையா ஒருத்தரை கொன்னப்போ ஏற்பட்ட வலியை நான் ஒருபோதும் மறக்கலை. 3 பகலும் 3 ராத்திரியும் வாந்தி எடுத்தேன். நான் இதுக்கு முன்னாடி வேற யாரையும் கொன்னது இல்லை, ஆனா நான் மாயாஜால மிருகங்களை கொன்றிருக்கிறேன். எதிரிகளை கொல்றது மாயாஜால மிருகங்களை கொல்றது போலன்னு ஆசிரியர் சொன்னார். நான் சிறிதும் கருணை காட்ட முடியாது, அவங்க சாகாத வரை நான் ஓய்வெடுக்க முடியாது. அவர் ஒரு மாயாஜால மிருகத்தைப் போல இருப்பதால் நான் ஏன் சங்கடமா உணரணும்? நான் பல மாயாஜால மிருகங்களை கொன்றிருக்கிறேன். நான் கடைசி அடி கொடுத்த பிறகு நான் அவரோட தோற்றத்தை ஒரு பார்வை கூட பார்க்கலை. உண்மையில் ஆந்தை எறும்புகளின் மறைவில் கசப்பான பயிற்சியின் காரணமா இந்த மாதிரியான சூழ்நிலை குறித்த அவனோட பயம் இப்ப இல்லைங்கிறது அவனுக்கு தெரியலை. அவனுக்கு ரொம்ப தூய்மையான இதயம் இருக்கா அல்லது இரக்கமற்றவனான்னு எனக்கு தெரியலை. ஆனா அவனோட ஆசிரியர் சொன்னது போல தீமை முற்றிலுமா அழிக்கப்படணும் அப்படின்னு லீ ஷியான் எதிர்வினையாற்றாம இருக்க முடியலை. இந்த ரோஜா யூனிகார்ன் மாதிரி ஒரு நல்ல குதிரையை பெற லாங் ஹாஃப் சென் உண்மையிலேயே ஆர்வமா இருந்தான். மேலும் இந்த ரோஜா யூனிகார்னை எப்படி பெற்றீர்கள் அப்படின்னு ஆர்வத்தோட கேட்டான். லீஷின் பதில் சொன்னா, அவசரப்பட வேண்டாம். உண்மையில் நான் உனக்குச் சொல்லலைன்னாலும் எதிர்காலத்துல உனக்கு தெரியும். ஏன்னா என்னை போலவே நீயும் ஒரு பொருத்தமான மாயாஜால மிருகத்தை தேர்ந்தெடுக்க மாவீரர்களின் புனித மலைக்கு போகணும்.
இந்த மாவீரர்களின் புனித மலை எப்படிப்பட்ட இடம்? எங்க கோயில் கூட்டணியில பெரும்பாலான மாவீரர்கள் ஒரு குதிரையை தேர்ந்தெடுக்கணும் அல்லது ஒரு மாயாஜால மிருகத்தை அடக்கி அவங்களுக்கு ஒரு குதிரையா சேவை செய்யணும். ஆனா ஒரு விதிவிலக்கு இருக்கு. அது விதிவிலக்கா திறமையான இளம் மாவீரர்களை பத்தி. 20 வயதை அடைவதற்கு முன்னாடி உண்மையான நைட் தேர்வில தேர்ச்சி பெற்று மூணாவது படியா மாறுபவர்கள் முதல் தரவரிசை மாவீரர்கள். மாவீரர்களின் புனித மலையில நுழையுறதுக்கான தகுதிகளை பெற்றிருக்காங்க. நீங்க ஒரு 10 வயசு ஸ்டாண்டர்ட் நைட், அதனால 20 வயதை அடைவதற்கு முன்னாடி உண்மையான நைட்டா மாறுறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.